ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேஷ ராசிக்கான வீடியோ. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது இந்த மாதம் ஜூலை மாதம் ப பன்னிரெண்டாம் தேதி காலகட்டம் வரலுமே உங்களோட ராசியிலே மேச ராசியிலே வீற்றிருக்க போறார். அப்போ உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசியிலே ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ஒரு ராசிநாதன் தன் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் நாம் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறத்துக்கான ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்றதுங்க. அடுத்தது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பிறகு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார். அப்போ தனஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டங்களும் ஒரு விசேஷமான காலகட்டம் தான். அப்போ எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஒரு யோகம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னாக்கா இந்த ஜூலை மாத கிரகநிலை அப்படின்னு சொல்லலான்றிருக்குதுங்க. இதில் ஒரு சில கருத்துக்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஜூலை மாத பலன்கள் மாத பலன்கள் பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த பலன்கள் கொடுத்துட்ருக்கோம். இது நூற்றுக்கு நூறு உங்களுக்கு செயல்படுமா அப்படின்னாக்கா இது நூற்றுக்கு நூறு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் தருவாயில் அவங்க எழுத அவங்க பிறக்கும் போது என்ன கிரக நிலைகளில் பிறந்தாங்களோ அதுதான் நிரந்தரமான ஜாதகம். அதன் அடிப்படையில் கோச்சார் ரீதியான கிரக நிலைகள் ஒன்றுடன் ஒன்று மோது மோது நிக நிகழக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து தான் அந்த வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய மாற்றங்களை நமக்கு துல்லியமாக கணக்கிட முடியும். இந்த கோச்சார பலன்கள் அப்படின்றது மேக்சிமம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் உங்களோட வாழ்க்கையில் ஒத்து போகுன்றதுங்க. மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களோட சுய ஜாதகத்தின் வாயிலாக தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்போ கோச்சார ரீதியாக இந்த மாத கிரக நிலைகள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்குது, சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்றது விதிகள் சொல்லியிருந்தனாலும் உங்களோட சுய ஜாதகத்தில் உங்களோட சுய ஜாதகம் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி தசாபுத்திகள் நடக்காமல் யோகமான கிரகங்களின் தசாபுத்திகள் நடந்தால் இந்த ஒரு முத்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு மிக யோகமான நிறைந்த ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அப்போ இந்த நேர காலகட்டத்தில் யோகம் இரு அந்த கோச்சார ரீதியாக கிரக நிலை வலுவாக இருந்து உங்களோட சுயஜாதகம் கெட்டு போயிருந்தா இந்த யோகங்கள் செயல்படாமல் போயிடும். இதை ஃபஸ்ட்டு முழுமையாக நீங்கள் உணர்ந்துக்குங்க. இது எதுக்காக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஜா ராசிக்காரர்களும் சார் ஒரு சிலர் சொல்கிறீங்க, சார் போன மாதம் சொன்னது எனக்கு சரியாக இருந்தது சார், அப்படியே ச கரெக்டாக நடந்த மாதிரி இருந்தது, ஆனால் இந்த மாத காலகட்டத்தில் அந்த அளவுக்கு ஒத்து போகலையே சார், காரணம் என்னன்னாக்கா இது உங்களோட சுய ஜாதகம் தான். அப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மாதம் மாதம் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து ஜோசியரை போய் ச சந்திங்கன்னு சொல்லலை, வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆங்கில புத்தாண்டு தொடங்குனதுனாக்காலோ அல்லது தை மாதம் தொடங்கினாலோ அல்லது சித்திரை மாதம் தொடங்கினாலோ, இப்போ மா வருடத்தில் அந்த மூணு மா மூணு மாதங்களை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கங்க. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு ஜோ ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் எப்பொழுதுமே சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் மே மாதங்களில் புது பஞ்சாங்கமானது த எங்களுக்கு தமிழ் வருட அமைப்பில் வரும். அப்போ மே மாதமோ அல்லது ஏப்ரல் மாதமோ உங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்த அடுத்த ஏப்ரல் மே காலகட்டம் வரலுமே ஒரு வருடத்துக்கான பலன்கள் துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு சொல்ல முடியும். அதனால் ஒவ்வொரு நபர்களும் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து தகுந்த ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. வருட பலன்கள் மூலியமாக துல்லியமாக பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த கோச்சார ரீதியான கிரக நிலைகளும் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பலன்கள் பார்க்கும்போது உங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சரியான ஒரு பலன்கள் எதிர்பார்க்க முடியுன்றீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கோச்சார பலன்கள் மட்டும் நீங்கள் நம்பி இருக்க வேண்டாம். உங்களோட சுய ஜாதகத்தில் வருடத்துக்கு ஒரு முறை எடுத்து செக் பண்ணி பார்த்தால்தான் எந்தெந்த மாதத்தில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்றது துல்லியமாக பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் செயல்படுங்க. ஆனால் இந்த மாதத்தின் காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறது மிகப்பெரிய யோகமான அமைப்பு. அப்போ தன் ராசிநாதன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் எண்ண அலைகள் உங்களுக்கு தூய்மையாக செயல்படுறதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த மாத காலகட்டம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இந்த செ செவ்வாய் பகவான் செல்ல இருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் செல்லக்கூடிய காலகட்டத்தில் பண வருவாய்கள் பல வழியிலிருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னாக்கா தொழில் மூலியமா தொழில் லாபங்கள் பெறத்துக்கான யோகங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ உழைப்புக்கு தகுந்த வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களா இந்த ஜூலை மாத கிரகநிலையானது உங்களுக்கு சப்போர்ட்டான ஒரு அமைப்பில் இருக்கும். ஆனால் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டம் வர்றதுனால கண்டிப்பாக உங்கள் சுப உங்கள் குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள் செய்ய போகிறீங்க இந்த மாத காலகட்டத்தில். நாலு பேர்த்துக்கு விருந்து படைக்கிறது, உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரி ஒரு சுப நிகழ்வு செய்யக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடத்துல, அந்த ஐந்தாம் இடத்துக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய இடம் மூன்றாம் இடங்க. அப்போ அந்த ஐந்தாம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் மூன்றாம் இடம் அல்லவா? அப்போ இந்த நேர காலங்களில் உங்களோட குலதெய்வ அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு காத்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எது இருந்தாலும் இந்த மாதத்தில் செய்து பாருங்க, வெற்றி பெறுவீங்க. அதே போல் மேசராசி என்பவர்கள் உங்களோட இளைய சகோதரத்தின் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்கள் இளைய சகோதரத்தை முன்னிட்டு எந்த காரியம் செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாத வேண்டி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் போன மாதத்தில், அதாவது ஜூன் மாதத்திலே குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாயிருக்கும். ஆனால் இந்த மாத காலகட்டத்திலும் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் பெறதுனால கண்டிப்பாக குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான ஒரு மாத காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. அதனால குழந்தை பேர் வெகு நாட்களாக வேண்டி காத்திருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா வெகு நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதிகள் கூட இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது அப்படின்றதுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகமானது ஐந்தாம் இடத்தோடு தொடர்புறார். ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் சேர்ந்ததுனாவே காதல் எண்ணம் கூடியவர்ன்றதுங்க. ஒருவேளை மேசராசி என்பவர்கள் யாராவது ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ வெகு நாட்களில் நீங்கள் நினச்சி காத்துட்ருக்கீங்க, இந்த திருமணமானது இருவர் குடும்பத்தில் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்கன்ற மாதிரி நீங்கள் நினச்சாலும் சரிங்க, இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் இரு வீட்டார் சம்மதத்தோட உங்களுக்கு திருமணம் நடைபெறத்துக்கான ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் தொடர ஆரம்பிச்சிச்சு. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் மேசராசி என்பவர்கள், அதுவும் ஒரு ஒரு பெண்ணையோ பையனையோ நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தோட சம்மதத்தோட இந்த மாத காலகட்ட திருமணம் நடைபெறும். வெகு நாட்களாக திருமணம் அமையாத நபர்களுக்கு கூட திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்புகள் இருந்தால் இந்த நேரத்தில் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை. அது மட்டும் போதான்னு ராசிக்கு இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறனால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத காலகட்டம் வரலுமே உங்களுக்கு திருமண யோகங்கள் கூடி வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். திருமண யோகம் மட்டும் சொல்ல முடியாது, குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறனால குடும்பம் சா குடும்ப அபிவிருத்தி, பொருளாதாரம் எல்லா விஷயங்களும் வளர்ச்சி பெறத்துக்கான காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க. அப்போ திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர்கள், தன பிரச்சனைகளுக்கு தன பிரச்சனைகள் உள்ள நபர்களுக்கு தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம்ன்றது இந்த மாத காலகட்டத்தில் உருவாகுதுங்க. உண்மையிலே சொல்லப்போனால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மே மாத காலகட்டத்தில் தான் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையிலே ஒரு வளர்ச்சிகள் பெற்றுட்டு வரீங்கன்னு சொல்லணும். ஆனால் மே மாதத்துக்கு முன்பாக ஒன்றரை வருட காலமானது மேசராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது. எடுத்த காரியத்தில் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, பல்வேறுபட்ட கஷ்டங்கள் சந்திச்சிருக்கணும். முக்கியமாக பொருளாதார ரீதியாக தடைப்பட்ட நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார அபிவிருத்திகள் கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கிய நபர்களுக்கு கூட பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடன் பிரச்சனையில் உள்ள நபர்களுக்கு கடன் படிப்படியாக குறையிறதுக்கான ஒரு காலகட்டமும் உருவாகுன்றீங்க. அதே போல ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் தன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால தந்தை வழி சொத்து சுகத்தினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகள், தந்தைக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது, இது மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பத்தா பத்து பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமானது சனி பகவானா வராருங்க. இந்த சனி பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா வக்ரம் பெறுகிறார். அப்போ வக்ரம் பெறுறது யோகம் தானா அப்படின்னாக்கா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றாலும் பின்னோக்கி சென்றார்னா எங்கே செல்வார்? பத்தாம் இடத்தை நோக்கி செல்வார். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தை நோக்கி செல்வார் அப்படின்றதுங்க. அப்போ தொழிலே எனக்கு அமையலையே அப்படின்னு வெகு நாட்கள் காத்திருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் அபிவிருத்தி, பொருளாதாரத்தில் மேன்மை அடையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றதுங்க. அதே போல் வேலை இல்லாமல் வெளிநாடு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்க சார், வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் கூடிய வருமானு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பத்தாம் இடமானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் போய் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே சிறப்பாக வாழ்றதுக்கான ஒரு யோக காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது மேசராசி என்பவர்களுக்கு. அடுத்தா பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஆறாம் இடத்துலையும் ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு இருக்கனால ஒரு ஜாதகத்துல ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்கள் கிரகம் நின்று அவனோட தசாபத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லுன்ற விதிங்க. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் இருந்தால் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டமும், வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டமும், திருமணத்தின் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமும், படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் பார்த்தீங்கன்னா உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் அரசியல் அரசாங்கத்தில் தொடர்புடைய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உங்களுக்குன்ற ஒரு தனித்த ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேர காலகட்டம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே வித வேளாண்மை விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்திலிருந்து விவசாய அபிவிருத்தி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். சிவப்பு வண்ண விவசாய பொருட்கள், அதாவது மிளகாய், வெங்காயம், தக்காளி இந்த மாதிரியான ஒரு சிவப்பு வண்ண இந்த பொருட்களை நீங்கள் பயிரிட்டீங்கன்னாக்கா அது மூலியம் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஜூலை மாத கிரகநிலையானது வந்துட்டு இருக்குன்றீங்க. மற்ற விதத்தில் இந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.